எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வாரமாக வீடியோ போடலை. அதுக்காக ஒரு லைவ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் சனிக்கிழமை, அதை போய் பாருங்கள். இப்போ வாங்க Stella Ramola என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
My dear friends, இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பெதஸ்தாவில் பார்ப்பது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். எத்தனை பேர் இன்றைக்கு நான் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு போக போறேன் என்று விசுவாசிக்கிறீங்க? ஆமென். யாரெல்லாம் கை தூக்கி இருக்கிறீங்களோ கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென், ஆமென். இன்றைக்கும் ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார். நமக்கு அற்புதங்களை செய்யும் தெய்வனாய் இருக்கிறார். நம்மளுடைய கஷ்டங்களிலிருந்து விடுதலை தரும் தெய்வனாய் இருக்கிறார். அவருடைய நாமம் பெரிதான நாமம். நம்ம வேதத்துல பார்க்கிறோம், பிலிப்பியர் இரண்டு பத்தில் இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழோன் கீழோன் கீழானோர் உடைய முழங்கால் யாவும் முடங்கும் என்று நாம் பார்க்கிறோம். Every knee shall bow.
Stella Ramola, Bethesda குளத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாம் சுகம் பெற்றுக்கொள்வீர்கள் என்பது என்று விசுவாசியுங்கள், அப்போது சுகத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பெதஸ்தா குளத்துக்கு போனாதான் சுகம் கிடைக்குமா? அவங்க கட்டப்பட்ட கட்டு கல்லாலான கட்டப்பட்ட ஒரு கட்டடத்துக்கு போய் நம்ம உட்காந்து அவங்களுடைய பேச்சை கேட்டால் தான் நமக்கு சுகம் கிடைக்குமா? கர்த்தர் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு வார்த்தையை அனுப்புகிறார். உன்னுடைய வேலைக்கார சுகமாவா அப்படின்னு ஒரு வார்த்தையை அனுப்புகிறார். அவர் சுகமாயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த Stella Ramola ஒரு கட்டடத்தை கட்டிக்கின்னு கட்டடத்தை கட்டிக்கின்னு அங்கே வந்து உட்காந்துக்கிறவங்களுக்கு இது மாதிரி நான் சொல்லிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஆண்டி வேலை ஆண்டி வேலை சொல்லிட்டு போயிட்டே இருந்தார், நடந்து போயிட்டே சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். இயேசு கிறிஸ்து உன்னுடைய வேலைக்காரர் சுகம் பெறுவான், போயிட்டு வா அப்படின்ட்டாரு. ஆனால் இன்னைக்கு பல லட்ச கோடிகளை ஏழைகளின் பணம் காலகாலமாக வாங்கின காசு, காணிக்கை காசுல கட்டப்பட்ட கட்டடங்களில் உட்காந்தின்னு Stella Ramola போன்றவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். பெதஸ்தா குளத்துக்கு வந்தால் தான் சுகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையே அவங்க வச்சுறாங்க மக்களுடைய மனசில். அதனால் சுகமாக இருந்து இல்லைன்னா கூட அங்கே போய் உட்காந்து நமக்கு அவங்களுடைய Stella Ramola பிரசங்கத்தை கேட்டால் நமக்கு சுகம் கிடைச்சிடும் அப்படின்னு வர்றாங்க. ஆனால் என்ன, என்ன சுகம் கிடைக்குமா? இது ஏமாந்து தான் போவாங்க, அது நிச்சயம், அதில் மாற்றமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வேலை தான் இங்கே Stella Ramola செய்து கொண்டு இருக்கிறார். பெதஸ்தா குளம் இந்த இஸ்ரே இஸ்ரேலில் இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில் இருந்தது. அப்போது அங்கே நாற்பது முப்பத்தி எட்டு வருஷமாக வியாதியாக இருந்த ஒரு மனுஷனை இயேசு கிறிஸ்து எழுந்து நடக்க வைக்கிறார். ஏன் அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த பெதஸ்தா குளத்தில் அவன் படுத்திருக்கணும், போய் உருண்டாவது விழுந்திருக்கலாமே, என்னை திரும்ப யாரும் விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு சொல்கிறான். விருண்டு உருண்டு போய் விழுந்துக்கலாமே, சுகம் கிடைச்சிருக்குல்ல, அடிப்பட்டது இடிப்பட்டது எல்லா எல்லாம் சேர்த்து சுகம் கிடைச்சிருக்குல்ல. ஆனால் அதை செய்யாத ஒரு சோம்பேறி இந்த முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்தடியில படுத்திருந்தவன் ஆண்டவர் அவரை எடுத்துட்டு ஓடிப்போ, இங்கே இருக்காத, படுத்து படு சுகம் சு சுகம் சுகமடைஞ்சிட்டா ஓடிப்போ, எடுத்துட்டு ஓடி பண்ணி அவன் துரத்தி விட்டார். அந்த மாதிரி சோம்பேறிகளாக இருந்தால் நம்ம சுகவீனமாக படுத்து கிடக்க வேண்டியதுதான். அது அதால் நமக்கு நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் ஒரு நன்மையும் கிடையாது. இந்த பெதஸ்தா குளம் எதை குறிக்குதுன்னா, அந்த பெதஸ்தா குளத்தினுடைய அமைப்பு அந்த பைபிளில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்னென்ன சொல்லி சொல்லியிருக்காங்க? அது ஐந்து கால் மண்டபம். அந்த ஐந்து கால்கள் உண்டு அந்த பெதஸ்தா குளத்துக்கு. இந்த ஐந்து கால கால்கள் ஏன் ஐந்து கால் கரெக்டாக சொல்கிறாங்க? அங்கே ஐந்து கால்களால் ஏன் கட்டப்பட்டது, அது அதனுடைய காரணம் என்ன? அதனால் இப்போ அந்த ஐந்து என்ற ஒரு எண் எதை குறிக்குதுன்னா, நம்முடைய ஐந்து புலன்களை குறிக்குது. நம்முடைய சரீரம் தான் பெதஸ்தா குளம். நம்முடைய இந்த ஐந்து புலன்கள் தான் ஐந்து கால் மண்டபம். அந்த மண்டபம், அந்த பெதஸ்தா குளம் தான் நம்முடைய சரீரம். அது இப்போது இப்போதுள்ள பெதஸ்தா குளம் நம்முடைய சரீரம் தான். அதை இவர்கள் புரிந்து புரிந்து கொள்வதில்லை, அறிந்து கொள்வதில்லை. அதுபோல இன்னொரு அர்த்தமா சொல்லலாம், பெதஸ்தா குளத்தில் ஐந்து மண்டபம், ஐந்து அறிவு. என்ன, நம்முடைய அறிவை எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி வாழ்ந்தோம்னா இந்த உலகத்தில் நல்லா இருக்கலாம். மெய்வாய் கண்மூக்கு செவியை கட்டுப்படுத்தி நம்ம வாழும்போது உணவுலையோ உடையிலையோ மற்ற செயல்பாடுகளிலையோ நம்ம ஒரு கட்டுப்பாடாக இருக்கும்போது நம்முடைய பெதஸ்தா குளத்தில் எப்பவுமே சுகம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். இதனால் என்னுடைய வீடியோஸை முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் எல்லாத்துலேயுமே நான் கல்வியை பற்றி சொல்லிக்கிறேன். இந்த பெதஸ்தா குளமும் ஒரு கல்வியை மையமாக வச்சு எழுதப்பட்டது தான். இந்த இது ஸ்டெல்லா ரமோலா சொல்கிறாங்க பாருங்க, தேவனுக்கு முன்னால் உலகம் முழுவதும் முழங்கால் படியிடுமா. உலகம் முழுவதில் உள்ள எல்லாரும் முழங்கால் படியிடுவாங்களாம். எப்படி இப்போ யார் படிக்கிறாங்க? இப்போது கிறிஸ்தவங்க போய் முட்டி போட்டுக்கிறாங்க, ரைட்டு, முழங்கால் படிக்கிறாங்கன்னு சொல்லலாம். மற்ற மதத்தினர் எங்கே எங்கே போய் முழங்கால் படிட்டு இருக்கிறாங்க? ஆனால் ஒரு இடத்துல எல்லாருமே போய் முழங்கால் படிடுறோம். எங்கே ஜாதி மதம் எந்த வேறுபாடும் இல்லாத போய் நம்ம வந்து முழங்கால் படிக்கிறோம். எங்கே படி எங்கே முழங்கால் படிடுறோம்? கல்விக்கூடத்தில். கல்விக்கூடத்தில் போய் நம்ம முழங்கால் படிடுறோம். தேவனுக்கு முன்பாக இந்த பூலோகத்தார் எல்லோரும் முழங்கால் படியிடுவார்கள் என்று. அது இறை கட்டளை. நம்ம கல்வி கற்க வேண்டும் என்பது இறை கட்டளை. அதன்படி நாம் நான் அதன்படி தான் நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல செய்ய போகிறோம். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பைபிளானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது, ஆரோக்கியமாக மையமாக மையமாக வைத்து எழுதப்பட்டது, நம்முடைய எதிர்காலத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது, நம்முடைய சந்ததியை மையமாக வைத்து வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் சத்தியம். இது போல பகுத்தறிவோடு நாம் சிந்தித்து நம்ம செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறோம். இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எப்படி மீண்டு வந்தேன்? நான் மரு மனிதனுடைய மருந்து மாத்திரை மட்டும் நான் நம்பி இல்லை. அந்த இடத்துல நான் எண்ணெயை தான் ஊற்றின்னு இருந்தேன். உடம்பு ஃபுல்லாக, முகத்தில், கை கால் எல்லா உடம்பு ஃபுல்லாக எல்லா சந்து பொந்து எல்லாம் உருக்கு ஒரு உரு இடம் தராத நான் எண்ணெயை ஊற்றின்னு இருந்தேன் ஹாஸ்பிட்டலில். அதனால தான் உயிரோட வந்தேன். இப்போ எனக்கு பக்கத்தில் இருந்தவர் ஒரு பிராமின், அவருக்கு பேச்சே வரல. ஏன்னா எனக்கு ரெண்டு நாளாக தான் இந்த சவுண்டு குறைஞ்சி போச்சு. அதுக்கு முன்னால் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தேன். இது போல் எல்லாத்துலையும் நம்ம மீண்டு வரணும்னா இந்த பகுத்தறிவோடு நம்ம செயல்படணும். அப்போ தான் நம்ம நம்முடைய வாழ்க்கை நல்ல பாதிப்பு உள்ளாவாத பாதுகாப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்பால் செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.